அயோக்கியன் சீமானே, தற்குறி சீமானே, கைது செய், கைது செய்.
சொத்துரிமை பல்வேறு விஷயங்கள்ல இருந்து எல்லாத்துக்கும் தந்தை periyar விடுதலை வாங்கி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு என் பொண்ணு நிக்கிறான்னா அது காரணம் தந்தை periyar தான். இன்னைக்கு என் பொண்ணு நின்று இன்னைக்கு கோஷம் போறான்னா அது காரணம் தந்தை periyar தான்.
நமக்காக உழைத்தார். அவருக்காக நன்றியுள்ள மானமுள்ள தமிழர்கள் அவருக்கு நிற்கிறோம். மானங்கற்ற நன்றி கெட்ட தமிழர்கள் அவரை தூற்றுகிறார்கள். அந்த தூற்றுகிற சீமான் போன்ற பாஜக போன்ற நன்றி கெட்ட மானம் கெட்ட தமிழர்கள் வரலாற்றில்.
உன் வீட்டுல ஒரு அக்கா தங்கச்சி, உனக்கு காம உணர்வு அதிகமா இருந்தா உன் அக்கா தங்கச்சிட்ட போவியா, உன் தாயிட்ட போவியான்ற இழிவா சொன்னார் தந்தை periyar. இதுல என்ன தவறு இருக்குன்னு இந்த சீமான் வந்து
தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் பெரியாரை இழிவுபடுத்தி முற்போக்கு சக்திகளையும் ஒடுக்கப்பட்ட மக்களின் போராட்டங்களை இழிவுபடுத்தி வரும் சீமான் மீது கைது செய்ய நடவடிக்கை எடுக்கக்கூடி எங்களுடைய பழங்குடி தமிழர் இயக்கத்தின் சார்பாக
சீமானை அரெஸ்ட் பண்ணல அப்படின்னா போராட்டம் தொடர்ந்துட்டு தான் இருக்கும்.
கண்டிக்கின்றோம், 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 சீமானே கண்டிக்கின்றோம். தந்தை பெரியாரே, தந்தை பெரியாரே, அவதூறாக பேசிய சீமானே கண்டிக்கின்றோம். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகின்ற இழிவுபடுத்திய சீமானே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழகத்தின் அமைதியே சீர்குலைக்கும் சீமானே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு. தமிழக அரசே நடவடிக்கை ஏடு. கைது செய், கைது செய் சீமானே, கைது செய்.
பெரியாரை இழிவுபடுத்தி போலியான வரலாறுகளை பேசி தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் பெரியாரை இழிவுபடுத்தி முற்போக்கு சக்திகளையும் ஒடுக்கப்பட்ட மக்களின் போராட்டங்களை இழிவுபடுத்தி வரும் சீமான் மீது கைது செய்ய நடவடிக்கை எடுக்கக்கூடி எங்களுடைய பழங்குடி தமிழர் இயக்கத்தின் சார்பாக போராட்டம் நடத்துகின்றோம். தொடர்ச்சியாக சமூக நீதிக்கு போராடியவர்களையும் சாதி மத ஒழிப்பிற்கு போராடிய தலைவர்களை இழிவுபடுத்தி இந்த தீய சக்திகளுக்கு ஆதரவாக தொடர்ந்து போலியான தமிழ் தேசியம் என்ற பெயரில் தொடர்ச்சியாக இந்தப்பட்ட சமூக தலைவர்கள் மீது தொடர்ச்சியாக வன்மம் காட்டும் BJPயின் RSSஇன் கைக்கூலியாக செயல்படும் சீமானை கைது செய்ய கோரி பழங்குடி தமிழர் இயக்கம் சார்பாக தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வருகிறோம். இதனை தொடர்ந்து மீண்டும் செய்வோம். உடனடியாக இதனை இங்குள்ள அரசு, தமிழக அரசு உடனடியாக சீமானை கைது செய்ய வேண்டும் என்று பழங்குடி தமிழர் இயக்கத்தின் சார்பாக மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகானந்தம்.
சீமான் இங்கே வந்து தொடர்ச்சியாக வந்து இப்போ நம்ம வந்து தமிழகத்தில் ஏதாச்சும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இன்னைக்கு வந்து ஆளுநர் ஒரு சட்டமன்றத்தில் ஒரு பிரச்சனையை எழுப்பாப்புல, அதை கண்டித்து நம்ம periyar இயக்கங்கள் பொதுமக்களாக சேர்ந்து நம்ம போராட்டம் பண்ணும்போது அதை வந்து திசை திருப்பும் வகையில் அவர் ஒரு இந்த மாதிரி ஒரு பொய்யான அவதூறாக ஒரு ஒரு பிரச்சனையை கிளப்புறது ஒரு வழக்கமாகவும் இருக்காப்புல. இதனால் நம்ம நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களே பழங்குடி தமிழர் இயக்கத்தின் சார்பாக வன்மையான கண்டனத்தை தெரிவித்து அவர் கைது செய்து வர நாங்கள் வந்து தொடர்ச்சியாக தொடர் போராட்டம் நடத்துவோம். இன்னைக்கு நடக்கக்கூடிய போராட்டம் வந்து கருப்பு துணியை கண்ணில் கட்டிக்கக்கூடியதான ஒரு போராட்டமாக இன்னைக்கு பழங்குடி தமிழர் இயக்க சார்பாக நாங்கள் வந்து இந்த போராட்டம் கையில் எடுத்திருக்கோம். இது விரைவாக வந்து சீமானை வந்து கைது செய்யணும்னு அவர் வந்து அவதூறாக தந்தை பெரியாரை பற்றி பேசினதை வந்து பகிரங்கமாகவும் மன்னிப்பு கேட்டு இது போன்ற எதுவுமே நடக்கக்கூடாத மாதிரியே இதன் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறோம்.
தந்தை periyar பெண்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தவர், முற்போக்கு சிந்தனை உள்ளவர், அது போராளி. அவரை இழிவுபடுத்திய Seemanனை கைது செய்யறதுக்காக இந்த போராட்டம். நான் பழங்குடி தமிழர் இயக்கத்தில் பெண்களின் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். இது வந்து கண் கட்டிய போராட்டம். கண்டிப்பாக Seemanனை அரெஸ்ட் பண்ணலை அப்படின்ட்டா போராட்டம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? வயசான பொண்ணுன்னு பார்க்க மாட்டேன்றாங்க, 5 வயசு குழந்தைன்னு பார்க்க மாட்டேன்றாங்க, அவங்களெல்லாம் ரேப் பண்ணுறாங்க. அதை அவர் இழிவாக சொன்னார். உங்கள் வீட்டில் ஒரு ஆளை இந்த மாதிரி ரேப் பண்ணுவீங்களா? அப்போ ஒன்று இந்த ரேப் பண்ணவங்களுக்கும் கூட பிறந்த பிறப்புகள் எத்தனை இருக்கும், அதெல்லாம் அவங்க என்னென்ன நினைப்பாங்க? அப்போ அதைத்தான் அவர் சொன்னார், தப்பாக ஒன்றும் சொல்லலைல. உன் வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி, உனக்கு காம உணர்வு அதிகமாக இருந்தால் உன் அக்கா தங்கச்சிட்ட போவியா, உன் தாயிட்ட போவியான்ற இழிவாக சொன்னார் தந்தை periyar. இதில் என்ன தவறு இருக்குன்னு இந்த சீமான் வந்து இப்படி ஒரு அநாகரிகமான வார்த்தையை வச்சு தந்தை periyar இழிவுபடுத்துறதுக்காக இந்த போராட்டம் நீண்டுக்கிட்டு தான் இருக்கும், அவரை கைது பண்ணுற வரைக்கும்.
பெண்ணியத்துக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்கறாருல நீ periyar பெண்ணியத்துக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்கிறாரு.
பெண் இனத்துக்கு என்ன செஞ்சார்னு கேட்கிறாரா? அடிமையா இருந்தவங்கள விடுதலை பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இது சமையல் கட்டு, இதான் உனக்கு சமையல் கட்டுலாம் இருக்கணும். நீ கணவனுக்கு தான் அடிமை செய்யணும், மாமியாருக்கு அடிமை செய்யணும், நாத்தனாருக்கு அடிமை செய்யணும். கல்வி உனக்கு தேவையில்லை, நீ கல்வி படிச்சு என்ன ஆக போற, சமையல் கட்டு தான் போற அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கையா நம்மளை வளர்த்த அந்த சமுதாயத்துல விடுதலை வாங்கி கொடுத்துருக்காரு. ஆணுக்கு பெண்ணு சரிசமம், சொத்துல இருந்து எல்லா ஒரு பல்வேறு விஷயத்துல இருந்து சொத்துரிமை பல்வேறு விஷயங்கள்ல இருந்து எல்லாத்துக்கும் தந்தை periyar விடுதலை வாங்கி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு என் பொண்ணு நிக்கிறான்னா அது காரணம் தந்தை periyar தான். இன்னைக்கு என் பொண்ணு நின்று இன்னைக்கு கோஷம் போறான்னா அது காரணம் தந்தை periyar தான். இந்த மாதிரி பெண்களுக்கு அதிக உரிமை கொடுத்தது. மூளையில பெண்ணு டேட்டானா வரக்கூடாது, ஐயப்பன் கோயிலுக்கு மெயினாக வரக்கூடாது அப்படின்னு மூளையில தலைநவங்களை உடைச்சு அந்த சட்டத்தை உடைச்சு அது கிடையாது லைஃப், இதான் நான் கொண்டு வந்தது, இதான் சட்டம்னு கொண்டு வந்தது. அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் periyar நடத்தியிருக்காரு. அவரை இழிவுபடுத்தின Seemanனை கண்டிச்சு கண்டிப்பாக அவரை அரெஸ்ட் பண்ணணும். அதுக்கு கண்டிச்சு நாங்கள் போராட்டம் பண்ணுறோம்.
இந்த போராட்டத்தை உடனடியாகவே நீங்க ஒருங்கிணைச்சிருக்கிறீங்க. எங்களை போன்ற periyar இயக்கங்கள் நாடு முழுக்க இன்னைக்கு Seemanனை கண்டித்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். சீமான் சொன்னது periyar அப்படி சொன்னார் அப்படின்னு சொல்றார். periyar அப்படி சொல்லவே இல்லை. periyar என்ன சொல்லியிருப்பார்னா, அவர் வாழ்ந்த காலம், அவர் இறந்து போய் 50 ஆண்டுகளுக்கு மேலாச்சு. அவர் ஒரு புராணத்தை வாசிக்கிறார். அந்த புராணத்துல என்ன இருக்குன்னா, அதை பெண்களாகி நீங்க இருக்கீங்க, யோசிச்சு பாருங்க. பிரம்மன் சொல்லப்படக்கூடிய கடவுள் அவருடைய மகளாக இருக்கக்கூடிய சரஸ்வதி, கேள்விப்பட்டிருப்பீங்களா சரஸ்வதி அப்படின்னு, படிப்புக்கு இதுதான் தாயின்னு சொல்லுவாங்க. அந்த சரஸ்வதி பிரம்மாவுக்கு மகள். ஆனா அந்த மகளோடு நான் குடும்பம் நடத்த வேண்டும் என்று அந்த மகளை துரத்துகிறார் பிரம்மன். இந்த மகளாகிய சரஸ்வதி உடனடியாக சிவன்கிட்ட போறாங்க. ஐயா, இந்த பிரம்மன் என்னை தவறாக நடந்து கொள்ள வருகிறார், என்னை காப்பாற்றுங்கள் சொல்லும் போது சிவன் பிரம்மாவை பார்த்து கேட்கிறார், ஏன் நீங்க இப்படி செய்றீங்க அப்படின்னும் போது, இல்ல காமத்திற்கு தாயும் கிடையாது, மகளும் கிடையாது, தங்கையும் கிடையாது என்று பிரம்மன் சொல்றார். இத புராணத்துல எழுதி வச்சிருக்காங்க. இதை நான் சொல்லல, நீங்க சொல்லல, periyar சொல்லல. இப்படியெல்லாம் நடந்ததுன்னு புராணத்துல அவர்களே ஒரு கட்டுக்கதையை எழுதி வச்சிருக்காங்க. அதை periyar மேடையில கேட்கிறார். இங்க பாருங்கம்மா, நீங்க சொல்றீங்களே புராணம் இதிகாசம்னு சொல்றீங்களே, இந்த புராணத்துல நீங்க கடவுள்னு சொல்ற பிரம்மன் தன்னுடைய மகளோடும் தாயோடும் உறவு வச்சுக்கலாம் காம இச்சையை போக்குவதற்கு அப்படின்னு சொல்றாரு, இதை எப்படி நீங்க ஏத்துக்க முடியும்னு அவர் மேடையில பேசுறாரு. அது ஒரு புத்தகமா வெளியே வருது. அந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு periyar தான் இப்படி சொன்னார் என்று சீமானும் சீமானை இயக்குகிற Annamalai யும் modi கும்பலும் தொடர்ந்து பரப்பி வராங்க. இத்தனை ஆண்டு காலமாக நமக்கு நேருக்கு நேர் மோதியது RSSும் பாஜகவும். இப்போது இந்த சீமான் என்கிற ஒரு தற்குறி இந்த பாஜக போடுகிற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு கொண்டு பெரியாரோடு பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறாரு. இந்த சீமானை மேடை ஏற்றியது நாங்க தான், வேற யாரும் கிடையாது. வரலாற்றை நாங்க செஞ்ச மிகப்பெரிய தவறு அது ஒண்ணுதான். நாங்க என்ன நினைச்சோம், இப்ப நீங்க எல்லாம் கூப்பிடுறீங்க இல்லையா, நம்முடைய தோழர்கள் கூப்பிடுறாங்க, நம்முடைய மக்களுக்கான பிரச்சனை வரும் இல்லையா, இப்படித்தான் இந்த சீமான் திராவிட விடுதலை கழக தலைவர் அண்ணன் கொளத்தூர்மணி வட்ட அறிமுகமாறாரு. அண்ணன் எனக்கும் பெரியாரை பிடிக்கும்னு சொன்ன உடனே அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள் சரி வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு வச்சு மேடைகள்லாம் ஏத்துறாங்க. தேசிய தலைவர் பிரபாகரனை சந்திக்கிறதுக்கு இந்த அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள் தான் சீமானையே அனுப்பி வைக்கிறார். இவர் அங்க போய் நாடகம் ஆடிட்டு வந்து இன்னைக்கு ஏதோ இவர் போய் ஈழத்தை காப்பாத்தினது மாதிரி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்காரு. அதுலயும் என்ன சொல்லியிருக்காரு நேற்றைய பேட்டியில, நான் மேதகு பிரபாகரனை சந்தித்து வந்த பிறகு பிரபாகரனையும் திராவிடத்தை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்றாரு. இவர் பிரபாகரனை சந்தித்தது 2007, ஆனா கடந்த 2022, இப்ப 2025, 3 ஆண்டுக்கு முன்பு 2022, 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி தந்தை periyar நிகழ்வு அன்னைக்கு தந்தை periyar வாழ்க, பகுத்தறிவு பகலவன் வாழ்க, தந்தை periyar தான் பெண்ணுரிமை போராளின்னு இதே சீமான் தான் பேசியிருக்காரு. 2018 பேசியிருக்காரு, 19 பேசியிருக்காரு, 20, 21, 22 வரைக்கும் பேசியிருக்காரு. ஆனா நேற்று என்ன சொல்றாருன்னா, நான் 2007 பிரபாகரனை பார்க்க போனேன், அவரை பார்த்த பிறகு எனக்கு அறிவு வந்தது திராவிடத்தையும் பெரியாரை இயக்கணும்னு முடிவு பண்ணின்னு அப்பட்டமாக இவ்வளவு மீடியாக்கள் இருக்கும்போது இத்தனை சமூக வலைதளம் இருக்கும்போது அப்பட்டமான ஒரு பச்சை பொய்ய சொல்றார்.
ஆனா ஈழத்துல இவர் சொல்லுகிற பிரபாகரன் இருக்கார் இல்லையா, அந்த விடுதலை புலிகள் வெளியிட்ட புத்தகம், ஆண்டன் பாலசிங்கம் வெளியிட்ட புத்தகத்துல திராவிட தமிழர்கள் இருக்கு. திராவிடம் நமக்கு உரியது, தமிழும் நமக்கு உரியது அப்படின்னு யார் சொல்றா? விடுதலை புலிகளே சொல்றாங்க. மேதகு பிரபாகரன் சொல்லியிருக்காரு. ஆனா பிரபாகரன் பெயரை சொல்லிட்டு இங்க தன்னை வளர்த்துட்டு பெரியார் இயக்க மேடையில் வயிறு வளர்த்து பெரியாரால் அடையாளமாக்கப்பட்ட இந்த சீமான் என்று பெரியாருக்கு எதிராக பாஜக போடுகிற. ஏன்னா பாஜக நேரடியாக வந்து பார்த்தாங்க, காவி துண்டை போட்டு வந்து பார்த்தாங்க, கதை ஈடுபடலை. அப்ப என்ன பண்ணலாம், சீமானுக்கு மக்கள் மத்தியில ஒரு பார்வை இருக்குது, அப்ப சீமானை இயக்க வைப்போம் அப்படின்னு நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னால ரஜினிகாந்தை போய் பார்த்து வந்தார் இந்த சீமான். இந்த ரஜினிகாந்தை, சங்கி ரஜினிகாந்தை பார்த்துட்டு வந்த பிறகுதான் இவ்வளவு பேச்சு பேசுறாரு. அப்ப இதை நாம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். தந்தை பெரியார் என்பவர் 94 வயது வரை இந்த மண்ணில் வாழ்ந்தார். அவரு மிகப்பெரிய கோடீஸ்வரர். ஈரோட்டில் அவருடைய பாதி சொத்து அவருடைய சொத்து இன்றைக்கு மதிப்பு பார்த்தீங்கன்னா 1000 கோடி இருக்கும். அன்னைக்கு கிட்டத்தட்ட 300 கோடி சொத்து. அந்த சொத்தை என்ன பண்ணார்னா அவர் வீட்டில் வச்சுக்கல, அதை இயக்கமா மாத்துறாரு. இந்த சொத்தை நான் இயக்கத்துக்கு விடுறேன், இந்த இயக்கத்தின் மூலமா நீங்க மக்களுக்கு சேவை செய்யுங்க அப்படின்னு அந்த சொத்தை விட்டுட்டு போறாரு. அந்த சொத்தை தற்காத்துக்கிறதுக்கு தான் மணியம்மையை திருமணம் செஞ்சுக்கிறார். 70 வயதுல திருமணம் பண்ணாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு 70 வயது முதியவர் ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணி என்ன செய்ய முடியும்? அதை கூட கொச்சைப்படுத்துறது கும்பல். இவங்கெல்லாம் இறந்து போய் 50 ஆண்டுகளாச்சு. 50 ஆண்டு காலம் கழிச்சு இறந்து போன பெரியாரை இன்னைக்கு ஒருத்தர் இழிவுபடுத்துறான்னா அப்ப பெரியார் எவ்வளவு பெரிய வேலைகளை இந்த மண்ணில் செஞ்சிருக்காரு. ஏன்னா இங்க நடந்த சாதி ஆதிக்கங்களை தந்தை பெரியார் எடுத்தார். பெண்களுக்கு எதிராக நடைபெற்ற குற்றங்களை அனைத்து எதிர்த்தார். இன்னைக்கு இன்னும் சொல்றாங்க இல்லையா, அப்பவே தீட்டான பெண்கள் அனைவரும் வீட்டுக்குள்ள வரணும், கோயிலுக்குள்ள போகணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டார். ஏன் பெண்களை ஒதுக்கி வைக்கிறீங்க? அது என்ன மாதவிடான்னு சொல்லி பெண்களை ஒதுக்கி வைக்கிறீங்க? இது ஒரு சாதாரண இயற்கை. இந்த இயற்கையில தானே ஒரு ஆண் பிறக்கிறான், இதையே நீ தீட்டா ஒதுக்கி வைக்கிற அப்படின்னு சொல்லி சண்டை போட்டவர் பெரியார். அப்படிப்பட்ட பெரியாரை பெண்களுக்கு எதிராக பேசினார்னு சொல்லி அவமானப்படுத்த இந்த சீமான் முயற்சிக்கிறார். தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி பெரியாரை வீழ்த்தலாம் என்று நினைக்கிறார். ஆனால் அப்படியெல்லாம் பெரியாரை வீழ்த்த முடியாது. மதுரையிலே கடைக்கோடியில் இருக்கிற கல்மேடுல கூட பெரியாருக்கு ஆதரவாக நிற்போம் என்று இந்த மக்கள் கூடியிருக்கார்கள். இதே சாட்சி. சீமான் பார்த்து கொள்ளுங்கள். நாங்கள் எண்ணிக்கையில் குறைவா இருக்கலாம், 30 பேர் இருக்கலாம், 20 பேர் இருக்கலாம், 50 பேர் இருக்கலாம். ஆனா இதே போல அடுத்த ஊர்ல இருப்பாங்க, பக்கத்து ஊர்ல இருப்பாங்க. இவர்கள்லாம் யாருமே பெரியார் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்கல்ல, நானும் பெரியாரை பார்க்கல. ஆனா பெரியார் நமக்காக தான் போராடினார். அவர் நினைச்சிருந்தா முதலமைச்சராக இருக்க முடியும், மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்க முடியும். அதையெல்லாம் விட்டுட்டு நமக்காக உழைத்தார். அவருக்காக நன்றியுள்ள மானமுள்ள தமிழர்கள் அவருக்கு நிற்கிறோம். மானங்கற்ற நன்றி கெட்ட தமிழர்கள் அவரை தூற்றுகிறார்கள். அந்த தூற்றுகிற சீமான் போன்ற பாஜக போன்ற நன்றி கெட்ட மானம் கெட்ட தமிழர்கள் வரலாற்றில் காணாமல் போவார்கள். தந்தை பெரியார் எப்போதும் வரலாற்றில் இருப்பார். ஏன்னா தந்தை பெரியார் நமக்காக தான் போராடினார்.
அவர் போராடிட்டு போயிட்டாரு. அதுக்கு பின்னால் நான் வந்திருக்கேன், நீங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு பின்னால் உங்க பிள்ளை வரும், உங்க பிள்ளைக்கு அப்புறம் அடுத்து வரும். எல்லாமே ஒண்ணுதான், சமத்துவம், வேற ஒண்ணுமே கிடையாது. நான் யார் தெரியுமா? பெரிய ஆண்ட பரம்பரை. என்ன பெரிய ஆண்டம்பரை அப்படின்னு கேட்ட ஒரு பெரியார். இப்படி ஒரு தலைவனை காட்டு. தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் உழைச்சிருக்கலாம், ஆனா அவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர். அந்த சமூகத்தில் பிறந்து அந்த சமூகத்துக்கு எதிராகவே போராடுறாரு. இதுதான் மிகப்பெரிய துணிச்சல். நான் சாதியால பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு நான் போராடுறதோ என் அப்பா அம்மா போராடுறதோ வேற. ஆனா எனக்கு எதிராக ஒருத்தர் சாதி ஆதிக்கம் பண்றான்ல, அந்த வீட்டுல பிறந்த ஒருத்தர் நமக்காக குரல் கொடுக்கறதுல, அதுதான் பெரிய. கைது செய், கைது செய், கைது செய். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை அவதூறாக பேசிய நாக்பூரின் அடிமை, பாஜகவின் கைகூலி, RSS கைகூலி Seemanனை கைது செய், கைது செய், கைது செய். Seemanனை கைது செய். தமிழர் விரோதி, பெண்களின் விரோதி, பிற்படுத்தப்பட்ட மக்களின், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் எதிரியாக செயல்படக்கூடிய பாஜகவின் நல்ல கையே, RSS நல்ல கையே, Seemanனை கைது செய். விடமாட்டோம், விடமாட்டோம். நன்றியுள்ள தமிழர்கள், மானமுள்ள தமிழர்கள் Seemanனை விடமாட்டோம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, கைது செய், கைது செய். அயோக்கியன் சீமானே, தற்குறி சீமானே, கைது செய், கைது செய். இது எங்கள் தமிழ்நாடு, இது எங்கள் தமிழ்நாடு. தந்தை பெரியாரால் பண்பட்ட தமிழ்நாடு. நன்றியுள்ள தமிழர்கள், மானமுள்ள தமிழர்கள், நிற்போம், நிற்போம். பெரியாருக்காக நிற்போம், திராவிடத்திற்காக நிற்போம். இது எங்கள் பெரியார் பூமி, இது எங்கள் திராவிட பூமி. அனுமதியோம், அனுமதியோம். பாஜகவை அனுமதியோம், இந்துத்துவாவை அனுமதியோம். இந்துத்துவாவின் கைகூலி Seemanனையும் அனுமதியோம்.